ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th old book advanced Tamil book பேக்கில் உள்ள பழமொழிகளுக்கான பழமொழி 400 பாடல் வரிகள் வந்து நம்ம ஏற்கனவே 5 பழமொழிகளுக்கான பாடல் வரி வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி 6 முதல் 10 வரைக்கும் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து 1000 காக்கை கோர்கள், இருதலை கொல்லி எறும்பு, இறைத்தோறும் ஊறும் கிணறு, உமிக்குற்றி கைவருந்துவார், ஓடுக ஊரோடுமாறு. இது 5ம் பார்த்துட்டோம். 6லேருந்து 10 வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். ஓகே, இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கேள்வி என்ன அப்படின்னா, பெரிய நட்டார்க்கும் பகைவர்க்கும் சென்று திரிவின்றி தீர்ந்தார் போல். இந்த பழமொழி பாடல் வரிக்கான பழமொழி என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, வாங்க பார்க்கலாம். குன்றின் மேலிட்ட விளக்கு. இந்த பழமொழிக்கான பழமொழி 400 பாடல் வரி என்னன்னு பார்க்கலாம். கன்றி முதிர்ந்த களியப்ப நாள் செய்யினும் ஒன்றும் சிறியார் கண். இப்போ இந்த பாடல் வரிக்கான கருத்து என்ன, பொருள் என்ன அப்படின்னா, உயர்ந்தோர், அதாவது உயர்ந்தோர்னா சான்றோர் அல்லது பெரியோர், அவங்க வந்து தம்பால் வந்து தம்மேல வந்து எந்தவித சிறு குற்றமும் ஏற்படாதவாறு விழிப்புடன் நடத்தல் வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் வரியினுடைய கருத்து. அதாவது வந்து சான்றோர் வந்து தம் மீது எந்தவித சிறு குற்றமும் ஏற்படாதவாறு விழிப்புடன் நடத்தல் வேண்டும், இதுதான் கருத்து. அதுக்கான பழமொழி வந்து குன்றின் மேலிட்ட விளக்கு. இதை எப்படி வந்து எளிமையாக நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ளலாம் அப்படின்னா, அதாவது கன்றி அப்படின்னு எதுவுமே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடணும்னா குன்றின், கன்றி அப்படின்னதும் குன்றின் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். அப்போ கன்றி அப்படின்னா குன்றின் மேலிட்ட விளக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, தனிமரம் காடாதல் இல். தனிமரம் காடாதல் இல், இதுக்கான பாடல் வரி என்ன அப்படின்னா, எதிர்த்த பகையை இழைது ஆய போழ்தே கதித்து கலையின் முதிராது. ஓகேவா? இதான் வந்து பாடல் வரி. இந்த பாடல் வரிக்கு கருத்து என்ன அப்படின்னா, ஒரு பகை இருக்கு நமக்கு அப்படின்னா அந்த பகையை வந்து ஆரம்பத்திலேயே வந்து நீக்கிறணும். அந்த பகைவர் வந்து தனித்து விடப்பட்டால் மட்டும்தான் அந்த பகை வந்து முத்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பகைவர் இருக்காங்க அப்படின்னா அந்த பகைவரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்கள வந்து கட் பண்ணி விட்டு அவங்கள அந்த பகைவரை வந்து தனித்து விட்டுறணும். தனித்து விட்டால் தான் அந்த பகைமை வந்து முத்தாது. அப்போ அவங்கள தனிமரமாக விட்டுறணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் வந்து இந்த பாடலுடைய கருத்து. இதை எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வைத்துக்கலாம்னா, எதிர்த்த பகையை, நம்ம எதிர்த்த பகையை என்ன பண்ணணும், தனிமரமாக விடு. எதிர்த்த பகையை தனிமரமாக விடு. அப்போ எதிர்த்த பகைன்னு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடணும், தனிமரமாக விடுறது அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். அடுத்தது பாருங்க, திங்களை நாய் குறைத்தற்று.
அப்படிங்கிறதுக்கான பாடல் வரி என்ன அப்படின்னா, நெறியால் உணராது நீர்மையும் இன்றி சிறியார் எளியரால். இதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, பெரியாரை பழிக்கும் சிறியவரே அவமானம் அடைவர். அதாவது ஒரு சான்றோரை வந்து கிண்டல் செய்கிறாங்க, அவங்க ஒரு எளிமையானவங்க வந்து ஒரு சான்றோரை கிண்டல் செய்கிறாங்கன்னா அந்த எளிமையானவரே வந்து அவமானம் அடைவார். அது மாதிரி எதுக்கு வந்து சாம்பிளாக சொல்கிறாங்க, நாய் வந்து திங்களை சந்திரனை வந்து நாய் குறைப்பதால் சந்திரனுக்கு ஒன்றும் வந்து பெருமை குன்றாது, அந்த இடத்துல வந்து நாயினுடைய அறியாமை தான் உணரப்படும் அப்படின்னு சொல்லி சாம்பிளுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லி சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ இதை எப்படி வந்து நம்ம எளிமையாக ஞாபகம் வைத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, நாய் குரைத்தாலும் நல்ல நெறி உண்டு. நாய்க்கு நன்றி உண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, நாய் வந்து நன்றியோட வாலாட்டும். அப்போ நாய் வந்து குரைத்தாலும் அதுக்கு நல்ல நெறி உண்டு. இப்போ நாய் குரைத்தாலும் நாய் குரைத்தற்று, இப்போ நல்ல நெறி நெறியால் உணராது. அப்போ நாய் குரைத்தாலும் நல்ல நெறி உண்டு. அடுத்து தொலை எண்ணார் அப்பம் தின்பார். இதுக்கான பாடல் வரி வந்து நிலைய பண்பிலார் நேரல்லர் என்றொன்று உளைய உரையாது உறுதியே கொள்க. இதுக்கான இந்த பாடல் வரிக்கான கருத்து என்ன அப்படின்னா, எவரிடமும் வந்து உள்ள பயனுடைய பண்பை போற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர அவர்கிட்ட உள்ள குறைகளை எடுத்து கூறுவது முறையன்று. அவர்கிட்ட உள்ள பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை மட்டும்தான் சொல்லணும், அவங்கள்ட்ட உள்ள நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறது முறையல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி வந்து நீங்கள் எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா, அப்பம் கொடுத்தால் தின்பது நிலையான பண்பு. இப்போ இந்த தொலை எண்ணார் அப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட வந்து அப்பத்தை கொடுத்தா அப்பத்தை வாங்கினதும் திம்பாங்கள வழிய அதில் உள்ள துளை எத்தனை துளை இருக்குது அப்படிங்கிறத எண்ண மாட்டாங்க. அது மாதிரி அப்பம் கொடுத்தால் தின்பது தான் நிலையான பண்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பம் தின்பது, அப்பம் தின்பார் ஞாபகம் வந்துடும். நிலையான பண்பு, நிலைய பண்பிலார் அப்படிங்கிறத எளிமையாக ஞாபகம் வைத்துக்கொள்ளலாம். அடுத்தது நாய்கானின் கார்கானாவாறு. அது இதுக்கான பாடல் வரி என்னன்னா, மாய்வதன் முன்னே வகைப்பட்ட நல்வினையை ஆய்வின்றி செய்யாதார். இதுக்கான கருத்து என்ன அப்படின்னா, தர்மத்தை வந்து எப்போதுமே செய்யணும். அதாவது நம்ம இன்பமாக சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கும்போதும் தர்மத்தை வந்து செய்யணும், கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போதும் தர்மத்தை செய்யணும். இதே வந்து நான் இன்பமாக இருக்கும்போது தர்மம் செய்யாமல் எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும் போய் நான் தர்மம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா அது நடக்காது. அது என்னால் கொண்டு போய் இப்போ எனக்கு உடம்பு முடியலைன்னா நான் எப்படி போய் வெளியில் போய் தர்மம் செய்ய முடியும்? முடியாது. அதுக்கு தான் இங்கே நாய்க்கானின் கார்கானாவார் அப்படின்னா நாயை கண்ட கல்லை காணும், கல்லை கண்ட நாயை காணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த பழமொழி. அதனால் வந்து நீ சந்தோஷமாக இருக்கையில் தர்மம் செய்ய மாட்டே, ஆனால் கஷ்டத்தில் தர்மம் செய்யணும்னு நினைக்கும் போது உன்னால் தர்மம் செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்ல வராங்க இந்த பாடல் வரியினுடைய கருத்து. அதனால் தர்மம் வந்து எப்போதும் செய்யுங்கன்னு சொல்ல வராங்க. அப்போ இதை எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கல்லை கண்டால் நாய் மாயமாக மறைந்துவிடும். அப்போ இந்த நாய் காணின் கார் காணாவாறு, நாயை கண்டா கல்லை காணும், கல்லை கண்டா நாயை காணுங்கிறது ஞாபகம் வந்துடணும். அப்போது கல்லை கண்டால் நாய் மாயமாக மறைந்துவிடும். அப்போ மாயமாக அப்படிங்கிறது மாய்வதன் முன்னே அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சுதா என்னன்னு தெரில, புரிஞ்சுதா புரியலைங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்றுக்கு ஒரே ஒரு சிறிய திருத்தம், நேற்றுக்கு வெற்றி பெற்றவர்கள் லிஸ்ட்டில் ஒரு லைட்டாக என்னுடைய மிஸ்டேக்கு லைட்டாக மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, சூரிய பிரகாஷ் அவங்களும் வந்து 7 o'clockக்குள்ளே வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் அவங்கள வந்து சேர்க்க மறந்துட்டேன். அவங்க வந்து சூரிய பிரகாஷ் தான் வந்து 20 மார்க் எடுத்திருந்தாங்க. சூரிய பிரகாஷ் தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. செகண்டு வந்து மோனிஷா ஸ்ரீ வருவாங்க, அவங்க வந்து 18. தேர்டு வந்து கல்பனா வருவாங்க 14. இது வந்து லைட்டான திருத்தம், இது என்னுடைய மிஸ்டேக் தான், வேறு நான் அது வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன், என்னுடைய மிஸ்டேக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.